ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இது என்னுடைய கார்டன் டூரில் ரெண்டாவது பகுதிங்க. ரொம்ப அழகான பகுதி. இந்த இடத்துல நிறைய பூச்செடிகள்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். kanakambaram, balsam, நந்தியாவட்டை, அரளி. இந்த பக்கம் பாருங்கள், அரளி செடி, மல்லிகை செடி, சாமந்தி பூ, சங்குப்பூ, டிசம்பர் பூ. இந்த இடத்துல அழகாக பூச்செடிகள் மட்டும் வச்சுருக்கேங்க. நிறைய வேறு இடத்துலையும் வச்சுருக்கேன். இந்த இடம் மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக பூச்செடிகள் மட்டும் வைக்கிறது. இது ஒரு வகையான டேபிள் ரோஸ் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன செடிகள் வச்சோம்னா நம்ம கார்டனில் அழகாகவும் இருக்குங்க, கண்ணை பறிக்கிற மாதிரி. வண்ணத்தி பூச்சிகளை கவர்ந்து இருக்கக்கூடியது இது. மேரிகோல்டு, இதெல்லாம் செடிங்க. துளசி, கருந்துளசி. இங்கே பாருங்கள், இங்கேயும் சாமந்தி செடி வச்சுருக்கேன். இந்த பூத்துருக்கு பாருங்கள், அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இங்கே கோல்டன் கலர் அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் அழகான டேபிள் ரோஸுங்க. இது வந்து ஒரு இப்போ தான் வாங்கி வச்சேங்க, ஒரு முல்லைக்கொடி. இப்போ தான் கண்ணி கட்டியிருக்கு லேசாக. இது ஒரு செம்பரத்தை, நாட்டு செம்பரத்தை. இது பூத்திருந்தது சிவப்பு கலர், இப்போ தான் பறிச்சுன்னு போனது. இதையும் நான் எல்லாமே ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கேங்க. இந்த பிவிசி ஸ்டாண்ட் அல்லது இந்த யூபிவிசி ஸ்டாண்ட் அல்லது கோட்டட் பைப் ஸ்டாண்டர்டுங்க. இதை பாருங்கள், இங்கே எல்லாம் பாருங்கள். இது ஒரு சாமந்தி செடி, இதுவும் அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இங்கே இது ஒரு அழகான அடுக்கு சங்க புஷ்பம். இது செடி மாதிரி வளர்க்கலாங்க. இது நாம டிசம்பர். இது ஒரு மல்லிகை, நல்லா அழகாக நல்லா கெட்டியாக இருக்குங்க அந்த மல்லிகை. ரொம்ப அடுக்கு இருக்காது, 2 அடுக்கு உள்ள மல்லிகை செடி. இது நல்லா வாசனையாக இருக்கும். இதுவும் 2 அடுக்கு உள்ள மல்லிகை செடி. இதில் கூட இங்கே பாருங்கள், இது மஞ்சள் kanakambaram நிறையா பூத்திருக்கு பாருங்கள். இதுனா இங்கே பாருங்கள், இந்த சம்மர்னால் எல்லாத்துலேயும் இந்த வெள்ளைப்பூச்சி வந்துருங்க. அடிக்கணும் மருந்து. இந்த மருந்துனா மருந்து வேறு ஒன்றும் அடிக்க மாட்டேன். இது வந்து இந்த கழுநீரை நல்லா புளிச்ச கழுநீரை வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை இதில் அடிக்கணும் பைப்பில். பால்சம் இங்கே பாருங்கள், இதில் கனகாம்பர செடிங்கெல்லாம் என்னுடைய கனகாம்பரம் கலெக்ஷன்ஸே இதில் தாங்க இருக்குது. இதெல்லாம் நான் விரையிலேருந்து உண்டாக்கினதுங்க. இங்கே ஒரு மிளகா செடியும் கிளம்புறது. ஒரு வெண்டை செடி, சிவப்பு வெண்டை செடி ரொம்ப நிறைய போட்டேன். கடைசியில் ஒரு வெண்டை செடி தான் முளைச்சிருக்கு. இதுக்கு அடியிலேயே நிறைய விரை விழுந்து கனகாம்பர செடி முளைச்சிருக்கு பாருங்க தானாகவே. இங்கே ஒரு வெண்டை செடி முளைச்சிருக்கு. இது பால்சம்ங்க. இந்த விரை இருந்ததுன்னா அந்த பால்சம் விரைய இப்படியே எடுத்து விட்டோம்னா இங்கேயே முளைச்சிடுங்க. இதெல்லாம் இப்படியே விட்டோம்னா ஒரு தொட்டிக்கு ரெண்டு செடியாக முளைக்குங்க தானாகவே. அங்கங்கே முளைச்சிதுன்னு வச்சுக்கோங்க. இது நமக்கு பாலினேஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இது பூக்கள்லாம் மலர்றது பாலினேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது ஒரு சக்கரவள்ளி கிழங்குங்க. எப்போது நட்டிருக்கேன் சக்கரவள்ளி கிழங்கு, வேஸ்ட்டாக போனது. அது செடி முளைச்சி கிளம்புறது. இது ஒரு சிவப்பு கலர் அரளிங்க. இங்கேயே ஒரு கத்திரிக்காய் செடியும் முளைக்கிறது. இதுக்கு நான் விரை போடலை, ஏதோ விழுந்த விரைகள் தவறுதலாக இங்கேருந்து விரை விழுந்து முளைச்சிருக்குங்க. ஒரு கீரைத்தண்டு செடி. இங்கே ஒரு லைட் எல்லோ கலர் அரளி செடி. இங்கெல்லாம் கூட சாமந்தி செடி கட்டிங் வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் எல்லோ கலர்னு நினைக்கிறேன் பாருங்கள். இது மயில் மாணிக்கம். இதுக்கு பாருங்கள், இங்கே ஒரு மேரிகோல்டு. இது மயில் மாணிக்கம்னு சொல்லுவாங்க. இதனுடைய இலைகளினுடைய அமைப்பு மயிலினுடைய இறகு மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு பேர் மயில் மாணிக்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கே ஒரு சாமந்தி செடி, டேபிள் ரோஸ். இதெல்லாங்க இப்படி விரைகள்லாம் அதுக்கு இங்கேயே அப்படியே இது நட்டோம்னா தானாகவே முளைச்சிக்குங்க. இதெல்லாம் நம்ம மெனக்கெட்டு போடணும்னு கூட அவசியம் கிடையாது. இதெல்லாம் இப்படியே அந்த விரைகள்லாம் அப்படியே பண்ணி விட்டுடலாம். இங்கேயும் ஒரு இங்கே பாருங்கள்.